இன்றைய தியானம். பண்பு. புண்ணியா, உனக்கு நான் சாத்தும் பண்பு மாலையில் என்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் செயலும் நன்மலராக அமைவதாக. ஓராண்டு என்பது ஒருமிக்க நமக்கு வந்து அமைவது இல்லை. நொடிப்பொழுதாக அது நேர்ந்து கொண்டு போகிறது. பெரியோரிடத்து பொலியும் பண்பு திடீரென்று உண்டானது அன்று. அப்போதைக்கு அப்போது ஆற்றிய அற்ப கடமையை அவர்கள் பண்புடன் புரிந்தார்கள். பட்சமாய் இருத்தல், தொண்டு புரிதல், நேர்மையாக நடந்து கொள்ளுதல் ஆகியவைகளை அவர்கள் ஓயாது செய்து வந்தனர். அங்ஙனம் அவர்கள் பண்பே வடிவெடுத்தவர் ஆயினர். என் பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என் பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. திருச்சிற்றம்பலம்.